கருப்பசாமிக்கு, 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 அரோகரா. கருப்பசாமிக்கு, அரோகரா. கருப்பசாமிக்கு, அரோகரா. கருப்பசாமிக்கு, அரோகரா. கருப்பசாமிக்கு, அரோகரா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதப்பா. அழகான கருப்பசாமி என் மக்களுக்கு எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத நல்லபடியா இந்த வருஷத்துக்கு வழிவகுத்து கொடுத்துறோம்பா. ஐயா கருப்பசாமி, பொருளாதார பிரச்சனையா இருக்குது.
எந்திரிங்க ஒரு நிமிஷம்.
கருப்பசாமி, பொருளாதார பிரச்சனை இல்லாத நல்லபடியா வழிவகுத்து கொடுத்துறோம்பா. ஐயா கருப்பசாமி, இன்னைக்கு பவுன் அப்படின்னு பார்த்தாலும் இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகம் ஆகும்பா.
சாமி, நீங்க தான் குறைச்சு கொடுக்கணும். எல்லாம் யாருன்னா எப்படி சாமி இப்படி இல்லாத
இன்னும் கொஞ்சம் அதிகம் ஆகும். ஐயா கருப்பசாமி, இந்த வருஷம் கொஞ்சம் தண்ணி கட்டுப்பாடு வரும்பா. தண்ணி கட்டுப்பாடு வரும். ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துறம்பா. அதே மாதிரி கருப்பசாமி, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியா கல்வியை நல்லபடியா அமைச்சு தரம்பா. எந்த ஒரு நோய் நொடி இல்லாத இந்த கருப்பசாமி வழிவகுத்து கருப்பசாமி காப்பாத்துறம்பா. கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்குது, இருந்தாலும் ஓரளவுக்கு வழிவகுத்து கொடுத்துட்றேன். இருந்தாலும் கருப்பசாமி, மழை வர கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எத்தனையோ மக்கள் என் கட்டவனைக்கு வந்துட்டு போறாங்க. ஏதோ நடக்கலைன்னு கொஞ்சம் மனசுல கொஞ்சம் உக்கறதுல இருக்கிறாங்க. அதே மாதிரி கருப்பசாமி, இதுக்கு மேல எந்த மழைவோட கஷ்டம் இருந்தாலும் பனியோட தீர்த்து கொடுத்து என் மக்களை நல்லபடியாக வாழ வச்சு எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் இல்லாத எந்த ஒரு குறைபாடும் இல்லாத தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல வருமானத்துக்கு வழிவகுத்து கொடுத்து கருப்பசாமி உத்தரவிட்டு என் மக்களை எல்லாத்தையும் காப்பாத்துறோம்பா.
எல்லாம் உன்னை தான் சாமி நம்பி இருக்கிறோம்.
அதே மாதிரி கருப்பசாமி எத்தனையோ பிரச்சனை இன்னும் நிறைவேறல அப்படின்னு நினச்சி என் கட்டுமனைக்கு வந்திருக்காங்கப்பா. இது இப்போதான் ஃபஸ்ட்டு வழி. இது வரைக்கும் கொஞ்சம் கிரக கோளாறுல தாமதம் ஆயிருக்குதப்பா. இதுக்கு மேலே புது மாற்றம் வந்திருக்குது. நான் வழிவகுத்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி கருப்பசாமி புத்திரவாக்கி இல்லாதவங்களுக்கு என் கட்டுமனைக்கு வந்த உடனே நல்லபடியாக புத்திரவாக்கியத்தை வழியை அமைச்சு கொடுத்துறேன்ப்பா.
சரி சாமி.
உணவு கொஞ்சம் கட்டுப்பாடு வர்ற கண்டிஷனில் இருக்குது.
உணவு கட்டுப்பாடு வந்தால் என்ன சாமி பண்ணாங்க? குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்க.
அதே மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு வழிவகுத்து கொடுத்துறேன்பா.
நீங்கள் தான் அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா உணவு கட்டுப்பாடுலாம் வந்தால் குழந்தைங்கள வச்சுருக்கீங்களா பாவம் சாமி.
விளக்கத்தை சொல்லியா? சரி சரி. குப்பம்பா, குப்பம் குப்பம் தொழில் இல்லை அப்படின்னு கேட்க வந்திருக்கணும்.
பாருங்க குப்பம். குப்பம் வந்துடணும்.
வேலூர், வேலூர்
உளுந்து கும்பிடுப்பா.
அங்கே போங்க, கிட்ட வாங்க, கிட்ட போங்க.
குப்பமா?
உளுந்து கும்பிடுப்பா, உளுந்து கும்பிடுப்பா, உளுந்து கும்பிடுப்பா.
வேலூர் குப்பமா?
தொட்டு கும்பிடுப்பா.
தொட்டு கும்பிடு, உளுந்து உளுந்து கும்பிடுப்பா, உளுந்து கும்பிடுப்பா.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன்.
ஆ ஆ
கருப்பசாமி உத்தரவிட்டு இது வரைக்கும் எத்தனை கஷ்ட நஷ்ட சிரமப்பட்டிருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இதுக்கு மேலே தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துறேன்பா.
ஆமாம்.
உன் குடும்பத்தில் அந்த பாலகனுக்கு நல்லபடியாக தொழிலை அமைச்சு வழிவகுத்து கொடுத்துறேன். எத்தனையோ எதிர்ப்பு இருக்குது, அதையும் நான் தீர்த்து கொடுத்துறேன். உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது, அதை கொஞ்சம் மாற்றிக்கணுமே நீ.
சொல்லுங்க சாமி.
அதை மாற்றிக்கியப்பா, வேண்டாம்.
இது அந்த மாதிரி அந்த மாதிரி
இதுக்கு மேலே நம்ம வீடு, நம்ம வாச, நம்ம மக்க அப்படி இருக்கணும். இதுக்கு மேலே வேண்டாம்பா. சரியில்லாத செருக்கியாக இருக்குது, அதை வேண்டாம், கொஞ்சம் குறைச்சிக்கோ. இதுக்கு மேலே மண்ணை தொட்டா கூட பொண்ணார அளவுக்கு நான் வழிவகுத்து கொடுத்துட்றேன். எந்த ஒரு மன உடைச்சு இல்லாத கருப்பசாமி காப்பாத்துறேன்பா. வேற என்னப்பா கேட்குற?
வேறு ஒன்றும் இல்லை சாமி. இந்த சாமி தான் கொஞ்சம் பார்க்கணும் இல்லை.
நான் தான் சொல்கிறேன், இதுக்கு மேலே தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். அவனுக்கு கிரக சூழ்நிலை இருந்தது, அதனால் கருப்பசாமி நான் கிரக சூழ்நிலை முடிச்சிட்டேன்பா. கருவை வினையை தீர்த்துட்டேன். இதுக்கு மேலே நீ முன்னேற்றம் தான். அதனால் கருப்பசாமி நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வந்து உறுதுணையாக இருந்து வெள்ளை குதிரை ஏறி உன் கட்டுமணி ஆராய்ஞ்சு நான் நின்று உனக்கு நல்ல வாக்கு சொல்லி 10 ரூபா வருமானத்தை வர வரைக்கு நான் வழிவகுத்து கொடுத்துறேன்பா.
ஆமாம் சார். ஆ சரி சார். நான் ஏதோ ஒன்று நினச்சின்னு சாமி. அது அடுத்த சித்திரைக்கு நான் பண்ணுறேன். எனக்கு நல்ல வழி காமிச்சு சார்.
என்ன கெடா வெட்டுறியா?
ஆமாம் சாமி.
எத்தனை கெடா வெட்டுவ?
கிடா வெட்டி சாப்பாடு போடுறேன் சாமி.
சாப்பாடு போட்டுறியா? அதே மாதிரி கருப்பசாமி நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன்.
ஆமாம்.
நல்லபடியாக அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறேன். கொஞ்சம் பணப்பிரச்சனையும் இருக்குது, வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி. ஆமாம் சார்.
அதையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
உங்களுக்கு
அப்படி வாங்க.
சரி. ம் ம் புத்திரவாயத்துக்காக வந்திருக்கணும்பா.
யாருங்க புத்திர பாக்கியத்துக்கு குழந்தை இல்லைன்னு கேட்க வந்திருக்கீங்க? வாங்க முன்னாடி. ஏன் குழந்தை இல்லைன்னு யாராவது கேட்க வந்தீங்களா புத்திர பாக்கியத்துக்கு? புத்திர பாக்கியத்துக்கு கேட்க வந்தீங்க, வாங்க முன்னாடி.
இல்லை.
வழி விட்டு நில்லுங்கம்மா.
ஏய்!
அம்மா ஓரமா நில்லுமா.
ஏம்மா வெளி விடுமா, ரெண்டு பேரும் அதான் சொல்லிட்டு இருக்கிறல, பின்னால் தள்ளி நில்லுங்க.
இந்தாண்ட தள்ளி நில்லுங்க. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதுக்கு தான் சொல்கிறேன், தள்ளி நில்லுங்கன்னு.
யாருன்னு பாருங்க.
புத்திர பாக்கியம் கேட்க வந்தவங்க யாருங்க?
அதே மாதிரி
வாங்க.
தயங்கிட்டுலாம் நிற்காதீங்க, வாங்க. யார் அது?
குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்க வந்திருக்கீங்க, வாங்க முன்னாடி வாங்க. யாரா இருந்தாலும் சரி.
இல்லை சார்.
சாமி யாரும் இல்லை சாமி.
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம் கிச்சிப்பாளையம்பா, தொழில் லாஸ் ஆகி போச்சு அப்படின்னு கேட்க வந்திருக்கணும்.
கேளுங்க.
கேளுங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு எதுவுமே நடக்கலை, என்ன உங்கள்கிட்ட தான் நான் வந்திருக்கிறோம், எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வந்திருக்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இது வரைக்கும் உங்களுடைய மனக்குழப்பத்தை போக்கி விட்டேன். இதுக்கு மேலே எந்த ஒரு மனக்குழப்பமும் இருக்காதுப்பா. இன்னும் 8 மாதத்தில் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன். தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துறேன். இன்றைக்கி ஒரு 10 பேர் உங்களுக்கு கீழே தொழில் செய்கிற அளவுக்கு ஒரு பெரிய முதலாளியாக நான் வழிவகுத்து கொடுத்துறேன்பா. எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த மலைக்கு வர கருப்பசாமி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உறுதுணையாக இருந்து நான் காப்பாத்துறேன்பா. எல்லா மக்களையும் காப்பாத்துறேன்பா. எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த மாளிகை வர கருப்பசாமி உத்தரவிட்டு கண் கலங்காத தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து இந்த மாளிகை வர கருப்பசாமி எப்பயும் என் மக்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாத நான் இந்த கருப்பசாமி காப்பாத்துறேன்பா.
இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்தக்காமி. இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி.
சுக்குமாந்தடி எடுத்து சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு சுத்தபத்தம் குறைஞ்ச வர்ற சுடுவிழியால் எச்சரித்து திக்கு திசையட்டு பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு திந்த கத்தம் திந்த கத்தம் திந்த திந்த கத்தாளமிட்டு சபரி காட்டு கருப்பண்ணவன் நெருப்பு போல வாரா. சண்டை சுறாவளி காத்த போல சுழண்டு சுழன்று வாரா. சண்டை மேளம் கேட்டுக்கிட்டு சீறி சீறி வாரா. அந்த சபரி வரும் சாமி மாறை காக்க ஓடி வாரா. சரணம் விழிக்கிற சாமி மார்களை நிழலாய் காத்திட வாராரையா. சபரி யாத்திர சென்று வரும் வர குடும்பத்தை காக்கும் பொறுப்பு ஏற்பாரையா. இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்த காமி. ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி, கருப்பன் ஆவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி. இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்த காமி. கருப்பா இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி,
அவரு வார வழி எல்லாம் சூடத்த காமி.
ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி.
ஆவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி.
முத்தான கால்களுக்கு முத்துவடம் கோத்து வச்சு முன்னேறும் கால்களுக்கு மணிமணியா தொங்கலிட்டு சித்தாதி சித்தன போல் சவந்த ஜட விரிச்சுக்கிட்டு சீறி வரும் சர்பங்களை சரம் சரமா சுத்திக்கிட்டு சபரி கருப்ப மொழி இரண்டா உருட்டி உருட்டி வாரா. தன் சாய கொண்ட முன்னும் பின்னும் ஆடிடவே வாரா. தெத்து பல் நர நரக்க சிரிச்சு சிரிச்சு வாரா. தோளுக்கு வெடுக்க அடங்காம திமிரிக்கிட்டு வாரா. சாமிமார்களின் கோஷம் கேட்டதும் சந்தோஷம் கொள்ளுவாரு கருப்பண்ணசாமி.
கருப்பண்ணசாமி
சாம வேளையிலே ஜல்லடம் கட்டியே மருளாய் இறங்கிடுவார் கருப்பண்ணசாமி.
கருப்பண்ணசாமி.
ஹை ஹை இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவர் வார வழி எல்லாம் சூடத்த காமி. ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி, கருப்பன் ஆவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி.
வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவரு வார வழி எல்லாம் சூடத்த காமி. இதோ வாராரு வாராரு கருப்பண்ணசாமி,
அவரு வார வழி எல்லாம் சூடத்த காமி.
ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி.
கற்ப ஆவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி.
வீச்சருவா தூக்கிக்கிட்டு மண்ண ஓங்கி மிதிச்சுக்கிட்டு சூடான தேகமெல்லாம் முத்து முத்தா உயர்த்துக்கிட்டு ஆணி வச்ச பாத குரடு அழுத்தி அழுத்தி மிதிச்சுக்கிட்டு ஆங்கார வெண்குருத கடிவாளம் புடிச்சுக்கிட்டு காடு குளம் தாண்டி தாண்டி கருப்பன் வரும் நேரம் இருக்கால் சதங்க கலகலக்க சீறி வரும் உக்ரம். சூடு தனிய பம்பையிலே குளிச்சு வந்த தேகம் ஒரு சூரி கத்தி போல மேலி ஜொலி ஜொலிப்பத பாரும். சரீரம் முழுவதும் சந்தனம் பூசியே சன்னதி காட்ட வர்றா கருப்பண்ணசாமி.
கருப்பண்ணசாமி
சாமிமார்களை விரோதம் கொள்வோரை தணலாய் சுளுக்கெடுக்கும் கருப்பண்ணசாமி.
கருப்பண்ணசாமி.
வாராரு வாராரு கருப்பண்ணசாமி, அவரு வார வழி எல்லாம் சூடத்த காமி. ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி, கருப்பண்ணாவேசம் கொண்டாலோ தாங்காது பூமி.